நான் அதுக்காக அங்கித் திவாரி யோகியமானவன்லாம் சொல்லல, அவன் அயோக்கியன்தான். நீ அந்த அங்கித் திவாரியுடைய டேபிளை தான் நீ சர்ச் பண்ணணும், இல்லைன்னா மற்ற இருக்கிற டேபிளை நீ சர்ச் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமான மந்திரிகளை வச்சுக்கிட்டு
ஸோ தமிழக அரசோட தூண்டுதலின் பேர்ல தான் இவங்க பண்ணியிருக்காங்க.
உறுதியாக தான் நடந்திருக்குங்க. அண்ணாமலையை அணுகிறார், அணுகலை, இல்லை உண்மையாக நடந்த சம்பவம்ன்றது சிசிடிவி ஃபுட்டேஜை ஒப்படைக்கணும்னு சொல்லணும். எனக்கு அண்ணாமலையே பல வருத்தங்கள் உண்டுங்க. அது நீங்கள் ஆதரவான டிவியாக இருந்தாலும் ஆதரவு இல்லாத டிவியாக இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. என்னுடைய கருத்தை நான் ஓங்கி சொல்லி தான் ஆகணும்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தற்போது அந்த இடியுடைய ஆஃபீஸர் அன்கித் அவருடைய அந்த கைதுக்கு அப்புறமா இடிக்கும் டிவிஏசிக்கும் பல முரண்பாடுகளும் தகராறுகளும் ஏற்பட்டுட்டு இருக்குது. அதாவது அவங்க கொடுத்த ஒரு லிஸ்ட் ஆஃப் இத்தனை பேர் தான் வரணுன்ற அவங்க கவுண்டை த அதிகமாக டிவிஏசிலேருந்து ஆட்கள் போனாங்க, எங்களுடைய பல டாக்குமெண்ட்ஸ் வந்து இங்கேருந்து போயிடுச்சு அப்படின்னு மாறி மாறி அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் இது என்ன சொல்கிறாங்க, டிவிஏசி வெர்சஸ் இடின்னு பார்க்கக்கூடாது, மத்திய அரசு வெர்சஸ் மாநில அரசு தான் நடக்குது, அவங்களுடைய தூண்டுதல் தாக்கத்தின் பேரில் தான் இந்த விஷயம் நடக்குதுன்றாங்களே சார்.
அதாவதுங்க, நீங்கள் ஆரம்பத்திலேயே நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ நான் இன்னொரு இடத்த கூட நான் சொல்கிறேன். இப்போது இடி அந்த அங்கித் திவாரி என்ற ஒரு நபர் வந்து இதுக்கு முன்னாடி பல்வேறு விதமான ஆட்கள், நான் சொல்ல இந்த மணல் மாஃபியாக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, கரிகாலன், ரத்தனம், அந்த சம்மந்தப்பட்ட மூணு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள அவங்களோட தொடர்பில் இருந்தவர்.
ஆமாம். ம்.
உண்மையாகவே அங்கித் திவாரி தப்பு பண்ணியிருக்கான், ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
எப்போவுமேங்க ஒரு விஷயத்த தூண்டில் போடுறான், அந்த தூண்டில் நீங்கள் போடணும் போது காப்பாற்றிக்கணுமா வேணுமா, மாட்டணுமா வேணாமான்னு ஆசை காட்டுறது எல்லாருடைய, அதுவும் குறிப்பாக அரசியல்வாதி அடுத்த தலைமுறைக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் ஆசை வார்த்தை காட்டி தான் ஏமாற்றுவான். அதுதான் அரசியல்வாதியுடைய நிலைமை. நீ வந்து ஒரு அதிகாரி தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லும் போது அவனுக்கு ஒரு ஸ்கெட்சு போடுறான். அந்த பணத்தை இருபது லட்ச ரூபா முதல்ல வாங்கினான் இல்லையா, அந்த அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஒரு மருத்துவத்துறையில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவன்.
ம்.
அவனை ஏன் இன்றைக்கி வரைக்கும் கைது பண்ணாமல் இருக்கீங்க லஞ்சம் கொடுத்தான்ட்டு? அவனுக்கு எப்படி அந்த பணம் வந்துச்சுன்னு நீங்கள் சொல்லணுமா வேணுமா?
அவரை சிக்க வைக்கிறதுக்காக கொடுத்தவர் கால் பண்ணாரு.
இல்லைம்மா, ஏற்கனவே கொடுத்தது. இது வந்து நடந்த சம்பவங்களெல்லாம் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ம்.
இந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமும் ஒரு அமௌண்ட்டை வந்து கேட்குறதா தான் தகவல் சொல்கிறான்.
ம்.
நான் அதுக்காக அங்கித் திவாரி யோகியமானவன்லாம் சொல்லலை, அவன் அயோக்கியன்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி ரைட்டு, சர்ச்சிங்கன்னு வரீங்க, எல்லா விஷயம் நடந்துருச்சு. சர்ச் பண்ண போகிறீங்க. உள்ளே சர்ச் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு அரசு அலுவலகத்தில் சில நடைமுறைகள் திட்டம் இருக்குது. அதுவும் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்குன்றது காவல்துறையோட மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விங்கு. அவங்ககிட்ட போகும்போது பர்மிஷன் கேட்குறீங்க. நீங்கள் அப்படியா போனீங்க? பத்து பேர் நான் வரேன்னு சொன்னீங்க, எத்தனை பேர் உள்ளே போனீங்க?
முப்பதுக்கு
நாற்பத்தி நாற்பத்தாறு பேர் நினச்சி அந்த ஸ்டேட்மெண்ட் நான் படித்தேன். நாற்பத்தாறு பேர் டிஜிபிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க, இவ்வளோ பேர் உள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்ஹும்.
முப்பது பேர் உள்ளே போயிருக்கலாம், பாஞ்சு பேர் வெளியே நின்று இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் அங்கே போய் அவன் அந்த அங்கித் திவாரியுடைய டேபிளை தான் நீ சர்ச் பண்ணணும், இல்லைன்னா மற்ற இருக்கிற டேபிளை நீ சர்ச் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா இந்த மணல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனை ஃபைல்களுமே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு அந்த பார்க்க செக்ஷனில் பார்க்கக்கூடிய அதிகாரிகிட்டே இருக்குது. நீ எதுக்குடா போய் அங்கே திருடுறீங்க?
ஏன்னா இதுக்கு ஈடிக்கு வந்து தொடர்பு இருக்கா அங்கித் கூட? மொத்தமா செஞ்சாங்களான்னு தேடுறதுக்கா?
இல்லைங்க, இடி ஒரே விஷயம் கேளுங்க, கீழே இருக்கிற அதிகாரி தப்பு பண்ணான்றதுக்காக நீங்கள், நான் என்ன சொல்கிறேன், இப்போ செந்தில் பாலாஜி தப்பு பண்ணிட்டார், சிஎம் பொறுப்பேற்றுப்பாரா? நாளைக்கு காலையில் ரிசைன் பண்ணுவாரா?
ம்.
இப்போது ஒரு திருட்டு பையன் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்ததில்ல, இந்த பொன்முடின்னு ஒரு ஒருத்தன், பொன்முடி என்கின்ற தெய்வ சிகாமணி என்கின்ற ஒரு திருட்டு பையன், அவனை நீங்கள் வந்து த தப்பு பண்ணிட்டான்னு நீதிமன்றமே சொல்லிச்சு, அதனால் இவர் பொறுப்பேற்றுப்பாரா?
பொன்முடி அவர்கள். ம்.
இடி டிபார்ட்மெண்ட்டில் எத்தனையோ பேர் தினந்தோறும் வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ பேர் வந்து எல்லா துறையிலுமே லஞ்சம் வாங்குறாங்க. நேற்று கூட தான் விஓஓ வந்து ஒரு விஓஓ ஒரு பெண் விஓஓ மாட்டுறாங்க.
ஆ.
உடனே வந்து சப் கலெக்டர் வந்து ரிசைன் பண்ணுவாரா இல்லை பொறுப்பேற்றுப்பாரா? ஸோ ஒரு சில இடங்களில் சில விஷயங்களை நம்ம இது பண்ணி தான் ஆகணும். முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமான மந்திரிகளை வச்சுக்கிட்டு இதை வந்து அப்படியே பெருசாக்குங்க அதாக்குங்கன்னு சொல்கிறதுனால அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அங்கங்கே எல்லார் வீட்லேயுமே ஒரு இடத்துல இருப்பான் தான் செய்வான். அந்த தப்பை வந்து எப்படி நீ மேலே உனக்கு வந்து நீங்கள் சொல்லுவீங்க? அவன் உடனே இவன் ஒரு கதை ஸ்டோரி எழுதுறானுங்க, அவர் டைரி சிக்கின அந்த டைரியில் பல்வேறு விதமான இடி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் சிக்குவார்கள் அப்படின்ட்டு. எனக்கு கூட தான் தெரியும், நானும் ஜெயிலில் இருந்திருக்கிறேன், இவரும் வந்திருக்காரு, நம்ம செந்தில் பாலாஜியும் உள்ளே வந்திருக்காரு.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு என்ன இது கொடுத்தானுங்க, எனக்கு என்ன கொடுத்தானுங்கன்னு எனக்கு தெரியும். செந்தில் பாலாஜி வந்து சுகமான வாழ்க்கையை வாழ்கிறான்னு நான் வெளியில் இருக்கும்போது சொன்னேன். உள்ளே போனதுக்கப்புறமும் அதை பார்த்து சொன்னேன், நீ உள்ளுக்குள்ளே அவனுக்கு மட்டும்தான் நூறு வாட்டர் பாட்டில் ஒரு நாளைக்கு உள்ளே போகும், குளிக்கிறதே வாட்டர் பாட்டில் வாட்டர் கேனில் தான், ஓகேங்களா?
ம். ம்.
அங்கே வந்து மற்ற சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து களியோட கூழோட மோசமாக கேவலமான ஒரு புளியும் பூச்சோட இருக்கும் சாப்பாடு.
ம்.
நீங்கள் அந்த மாதிரியான ஒரு ஆட்களை நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் வந்து நீங்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ண முடியாதுல்ல ஒரு ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா.
சார், இது இப்படி நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் மேல கேஸ் இருக்கு, ஒருத்தர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. போகும்போது அவ அந்த ஆளுடைய பெட்ரூமோ இல்லை அவர் உள்ள ஒரு ஆஃபீஸ் செட்டப்னா அதை மட்டும் பார்க்கறது இல்லை, வீடு மொத்தமா அவங்க வந்து ரைட் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த இடி மொத்தமா ரைட் பண்ணாங்க. ஸோ இப்போ அவங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் மிஸ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, அது தவறான விஷயம் தான். ஆனா ரைடு பண்றதுல என்ன தப்பு இருக்கு சார்?
ஆமாம், நான் அதை தான் சொல்ல வரேன். உங்களுடைய அறையில் நீங்கள் தவறு செய்தால் உங்களை பண்ணுவீங்க, மற்றது இல்லைன்னா வேறு எங்கேயா ஒளிச்சு வச்சுருப்பீங்கன்னு கேட்குறது வீட்டுக்குள்ளே இருக்கிற நடக்கிற விஷயம், நடைமுறை, ஓகேங்களா?
ம்.
நீங்கள் ஒரு த தவறு செஞ்சு வச்சுன்னா அரசு அலுவலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செக்ஷன் இருக்குது.
ம்.
நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ நானே வந்து முதலமைச்சர் வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, என் காசு இருக்குதுன்னு சொன்னால் ஒட்டு மொத்தமாக முதலமைச்சர் வீட்டிலேருந்து அவர் அசம்பிளியில் வரையும் ரைடு பண்ணால் எங்கே போய் கத்துவீங்க? ஏற்கனவே ச பல்வேறு விஷயங்கள் நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். பாருங்கள், ஒருத்தனை வந்து ரைடு பண்ணுறது முக்கியம், அவன் டேபிளை மட்டும் பாரு.
மற்றதில் போய் பார்த்தல்ல, என்ன நோட் போட்டு கொடுத்தியா?
ம்.
நீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதிகாரம் இருக்குது, நீ இதெல்லாம் இருக்குன்னு எடுத்துன்னு கொடுத்தியா? திருடிட்டு எதிராக வரீங்க. லஞ்ச ஒழிப்புன்ற பேரில் இருக்கிற அதிகாரிகள் போய் உள்ளே திருடிட்டு எதுக்கு வரணும்? நீ நியாயமாகவே சொல்லிட்டே வரலாமே, இவ்வளோ இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் நீங்கள் ரைட் நீங்கள் ரைட்லாம் பார்த்துருக்கீங்க, நான் நிறைய ரைட்லாம் பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
அங்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பட்டியல் போடுவாங்க, என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம்.
ம். ம்.
ஒரு குண்டு ஊசி எடுத்துன்னு போனால் கூட அந்த குண்டு ஊசி ஒன்று எடுத்துங்க அப்படின்னு அதில் லிஸ்ட் இருக்கும், அதில் நீங்கள் கையெழுத்து போட சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து அதுக்காக நான் இடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நியாயமானவன்லாம் சொல்ல, இந்த அங்கித் திவாரினால ஒட்டுமொத்தவனும் கெட்டவனும் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஸோ அந்த ரைடு நடந்ததுக்கு நல்ல அதிகாரிகள் மேலே இருக்கக்கூடிய அவனுடைய ஃபைலை திருட்டு போனேன். ஏன்னா இப்போ அவன் இன்வெஸ்டிகேஷன் யாருக்கு பதில் சொல்லுவான்?
ம்.
அவன் அப்போ அவன் அவன் டேபிளில் இருந்த இன்வெஸ்டிகேஷன் ஃபைல் எல்லாத்தையும், அதுவும் குறிப்பாக யாராயிட்டெலாம் அந்த ஃபைல் இருக்குது, யார் பார்க்குறாங்கன்னு லஞ்ச ஒழிப்புத்துறை இவனை கூப்பிட்டு விசாரணையிலேயே கேட்டுட்டாங்க.
ம்.
அந்த இவனை கைது பண்ணும் போதே கேட்டாங்க, இந்தந்த ஃபைல்லாம் அவங்க பார்க்குறாங்கன்னா உடனே அந்த உள்ளுக்குள்ளே போகும்போது சரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணீங்களா? ஏன் வீடியோ பதிவு பண்ணல? நியாயமான விஷயம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கணும்ல, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ம்.
உங்களுடைய நோக்கம் அது அல்ல. இடி ஆஃபீஸரை பிடிக்கிறது மட்டும் நோக்கம் இல்லை. அந்த ஆவணத்தை எடுத்துட்டா முதலமைச்சரை காப்பாற்றிடலாம், இதுக்கு மேலே இந்த முட்டு கொடுக்குற அதிகாரி எல்லாத்தையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு நினச்சி தான் அந்த ஆவணத்தை திருட்டு போயிருக்கீங்க.
ம்.
இந்த ஆவணத்தை திருட்டு போன பசங்க திருட்டு பையன் தான் நம்ம சொல்ல முடியும்.
அப்ப தமிழக அரசோட தூண்டுதலின் பேர்ல தான் இவங்க பண்ணியிருக்காங்க.
உறுதியாக தான் நடந்திருக்குங்க.
ம்.
நீங்கள் அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இது கண்டிப்பாக இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உள்ளக்கூடிய மந்திரிகள் தப்பு பண்ணிகிட்டே இருக்கிறான்.
ம்.
இருபது முப்பது சதவீதம் உள்ளக்கூடிய மந் ஐஏஎஸ் ஆஃபீஸரை தவிர மீதி எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர் திருட்டு பையனாக தான் இருக்கான். மந்திரிகள் காசு வாங்கி கொடுத்து தான் இருக்கான், புரோக்கரோட பார்த்து தான் இருக்கிறான். எல்லா விதமான விஷயமும் எனக்கு தெரியும்.
ம்.
ஸோ இவனுங்க எல்லாத்தையும் எப்படி முதலமைச்சர் காப்பாற்றுறாரு? இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவம் நடந்திருக்குங்க.
ம்.
என்றைக்காவது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பாதிச்சிருக்கானா? மந்திரி மட்டும்தானே சிறைச்சாலைக்கு போகிறான். இந்த திருட்டுத்தனத்தை போட்டு பிளான் பண்ணி கொடுக்குறவனே அவன் தானே. அவனை ஏன்டா விட்டு வைக்கிறீங்க இன்னைக்கு வரைக்கும்? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கைது பண்ணீங்கன்னா ஒருத்தனுக்கு வர தெரியும்ல. இந்த மாதிரி சமீபத்தில் மூன்று நான்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வீட்டில் ரைடு பண்ணுறாங்க.
ம்.
நான் அந்த ரைடு பண்ண ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய எவ்வளோடா கைப்பற்றுறீங்க, என்னடா நடந்துச்சுன்னு கூட இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்கிறது இல்லையே. அப்போ என்னென்னா எல்லாமே செட்டில்மெண்ட்டு. நான் ஈடியில் சம்பவம் நடக்குது, நான் இல்லைன்னுலாம் சொல்ல. இடி வந்து இப்படி யோகியமானவன்லாம் சொல்ல. எங்கே வீட்டுக்கு போகிறீங்க, ஐடி போகிறீங்க, எல்லாத்தையும் போகிறீங்க. உள்ளே போகும்போது மட்டும் ஒரு ட்ரிப் போக போடுறீங்க எக்ஸலத்தில், நான் இந்த வீட்டில் ரைடு பண்ணுறேன்னு சொல்லி போடுறீங்க.
ரைட் பண்ண.
வெளியே வந்தால் என்ன எடுத்துன்னு வந்தீங்க, எப்போ எடுத்துன்னு வந்தீங்க, எவ்வளோ எடுத்துன்னு வந்தீங்கன்னு சொன்னீங்களா என்றைக்காவது?
ம்.
அப்போது தவறு நடப்பது எல்லா இடத்துலையுமே நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. ரெண்டு திருட்டு பசங்களும் சேர்ந்தே தான் கொள்ளடிக்கிறானுங்க, மக்களை ஏமாத்துறானுங்க.
நீங்க உங்களுடைய வலைதளத்துல போட்டது தான், அதாவது டி நகருடைய எக்ஸ் எம்எல்ஏ சத்யா அவர்கள் வந்து உடனடியா, அதாவது விரைவில் வந்து ஊழல் இதுல கைது செய்யப்படுவார் சொத்து குவிப்புல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. என்ன சார் அந்த விஷயம்?
இந்த சத்யா என்பது ஒரு சாதாரணமான ஒரு ஆளுங்க. நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான்லாம் கண்கூடாக பார்த்துருக்கேன். அவர் தொழிலே இது இல்லை, அது வேறு தொழில் அவருக்கு.
அது இன்றைக்கி நம்ம சொன்னால் அது ஊடகங்கள் சரியாக இருக்காது. அந்த தொழிலை அவரை வந்து அழகாக பண்ணி எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் காய் காய் நகர்த்தணுமோ அந்த நகர்த்தி கொண்டு வந்து இன்றைக்கி அவர் அன்றைக்கி அஞ்சுக்கும் பத்துக்கும் போராடியவன் இன்றைக்கி பலாயிரம் கோடிகளுக்கு சொத்துக்காரனாக இருக்கிறான். அப்படின்னும் போது இவர் மீது வந்து ஒரு வழக்கு பதிவுக்கு இவருக்கு எதிராகவும் சில ஆட்கள் இருக்காங்க.
ம்.
இவருடைய கட்சியை சார்ந்தவர் தான், வெளியெல்லாம் கிடையாது. அவர் கட்சியை சார்ந்தவனே அவர் போட்டு கொடுத்தான். அதான் உண்மை. இவர் எங்கெங்கே போகிறாரு அப்படின்னு ஒரு விஷயம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இந்த பணங்கள்லாம் இன்னும் நிறைய பேர் விசாரிக்கணுன்றது தான். இவர் கைது பண்ணுவாருன்றது எனக்கு காவல்துறையிலேருந்து லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து ஒரு தகவலை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஃபைல் மூவ் ஆகிடுச்சு, சிக்னேச்சருக்காக வெயிட்டிங், சை சைனுக்காக வெயிட்டிங், வந்துருச்சுன்னா சத்யாவை தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அவங்க கொடுத்த ஒரு லிஸ்ட் இருக்கு. இப்போ கே கே எஸ்எஸ்ஆர் அந்த மாதிரி நிறைய லிஸ்ட் வந்திருக்கு. ஆனா அதுல வராத ஒரு பேரை தான் நீங்க வந்து நோட் பண்ணி சொல்றீங்க.
சத்யாவை தூக்குனா தாங்க அடுத்த கட்டம் என்னன்றது தெரியும் உங்களுக்கு.
ம்.
சத்யாவை அரெஸ்ட் பண்ணுறது கன்ஃபார்ம். நீங்கள் நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்கிறோம் இல்லைன்றதெல்லாம் ரெண்டாவது கட்டம். சத்யா, சீனர் சத்யா என்பவர் இப்போ அந்த லஞ்ச ஒழிப்பு துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பல பேர்கிட்ட இவர் பேச்சுவார்த்தை நடத்தி சில செட்டில்மெண்ட்டும் பண்ணிட்டாருன்றது எனக்கு தெரியும். இது வந்து கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாகவே அந்த ரைடு முடித்தவனுக்கு அப்புறமே அதை பாதி ஃபைலை கிடச்சிட்டார். இப்போ நான் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன், இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் இந்த மாதிரியான தில்லுமுள்ளு வேலைகள்லாம் நடக்குது, இந்த சத்யாவை நீங்கள் தப்பிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா அப்படின் போது தான் அந்த பெட்டிஷன் அடிப்படையில் தான் இன்றைக்கி மேலிடத்துக்கு கையெழுத்துக்கு போகும்போது தான் இந்த ஃபைல் மூவ் ஆகிடுச்சு. கடந்த ரெண்டு வாரம் கடந்த வாரம் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. அநேகமாக வரக்கூடிய விஷயங்களில் நடக்கலாம், இல்லை ஆண்டவனுக்கு தான் தெரியும், மறுபடியும் செட்டில்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா அதிகாரிகளை தான் நம்ப முடியலையே, இப்போ எவனையும் நம்ப முடியலையே. சில நேரத்தில் அதிகாரின்னு சொல்லப்போனால் ஈடியை சொல்கிறோம், நம்ம லஞ்ச ஒழிப்புன்னு சொல்கிறோம், எல்லாமே செட்டில்மெண்ட்டு தானே இங்கே நடக்குது.
ம்.
அரசியல் கட்சிகளும் அப்படி தானே இருக்காங்க. கேள்வி கேட்குறவங்க வந்து அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் அப்புறம் அதை பற்றி மறந்துடலாம். ஆகணும் மக்களுக்கு மறந்துடுவாங்கன்ற அடுத்தடுத்த பிரச்சனை வருன்றதுக்காக இவனும் அரசியல்வாதிகளும் மறந்துற மாதிரி மக்கள்கிட்டையும் மறக்கடிச்சிடறான்ல இந்த விஷயத்த.
ம்.
அதனால் எல்லாம் சேர்ந்து தான் அந்த விஷயம் நடக்கும்.
சார், பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவருடைய எக்ஸ்பேஸ்ல வந்து திருவண்ணாமலையில் நடந்த ஒரு இஷ்யூவை வந்து சொல்லியிருந்தார். அதாவது ஆய்வாளர் அவர் வந்து திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் வந்து ஸ்ரீதர் கன்னத்துல அரைஞ்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பதிவிட்டிருக்காரு. அதோட அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்ரீதருடைய அண்ணன் வந்து அந்த கோவில் பொறுப்புல இருக்காரு, அவரையும் வந்து நீங்க அந்த பதவியை விட்டு விலக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார். ஏன்னா திருவண்ணாமலை இஷ்யூ இப்போ இது சொல்றதுக்கான காரணம் என்ன?
இப்போ வந்து என்னென்னா, இந்த திருவண்ணாமலை இருபத்தி ஏழாம் தேதி நடந்த சம்பவங்க.
ம்.
இருபத்தி ஏழாம் தேதி சம்பவத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, காலை ஒரு பதினொரு மணிக்கு வந்து இந்த ஆருத்ரா நிகழ்ச்சி நடத்தும். இந்த சேரம்பரம் போன்ற சிவன் கோயிலில் பெரும்பாலும் அதை பண்ணுவாங்க.
ம்.
திருவண்ணாமலையிலே அது கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே பண்ணுவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் செயற்குழு நகரமன்ற தலைவரும் செயற்குழு திமுகவில் முக்கிய பிரமுகரும் லோக்கல் ரவுடியான ஸ்ரீதர் என்பவர் வந்து இரா ஸ்ரீதர் அவர் பேர். அவர் ஏற்கனவே பல்வேறு விதமான வழக்குகள் பல இடங்களில் இருக்குது. அவர் என்ன பண்ணுறார், அவருக்கு ரெண்டாவது ஸ்டெப்னியை கூப்பிட்டு போகிறார். அங்கே போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மா பேர் வந்து சிவசங்கரி. அந்த அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, கோயில் சாமி கும்பிட்றாங்க. அந்த ஸ்தலத்தில் பொதுமக்கள் வந்து காட்சிக்காக வைக்கப்பட்ட விஷயம், பொதுமக்களும் அதை பார்க்கணும். ஏன் அதை சொல்ல வரேன்னா, சிறப்பு தரிசனங்கள்லாம் இல்லைன்ட்டு நம்ம சேகர் பாபு என்கின்ற அண்ணன் ச ஆமாம், அவர் வந்து சொல்கிறாரு, இன்றைக்கெல்லாம் இது கிடையாதுன்னு சொன்னார்.
அறநிலையத்துறை அமைச்சர்.
அதையும் தாண்டி சில முக்கியமான விஐபிகளை கூப்பிட்டு போவாங்க. நான்லாம் வந்து ஒய் ப்ளஸ் ஸ்கேலில் போலீஸ் பாதுகாப்பில் ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு போலீஸ் கூட நான் பாதுகாப்பில் இருந்த பன்னெண்டு வருஷத்துல இருந்து சொல்கிறேன். நான் அந்த கோயிலுக்கு போகும்போது சாமி கும்பிடுவோம், அதுவும் ஓரமாக இருந்து கும்பிடுவோம். காவல்துறை சில விஷயம் டிஸ்டர்ப் பண்ணாமல் கொண்டு போவோம். ஏன்னா எதுக்குன்னா பொதுமக்களுக்கும் வந்து அது, ஏன்னா அவனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம எதுக்கு எதுக்காக நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க சில சில இடங்களில் சிறப்பு விஷயங்கள் கொடுக்குறாங்கன்னா, அந்த கூட்டத்தில் நெரிச்சலில் இவர் மேலே ஏதாவது தாக்குதல் உள்ளாயிடுமோ அப்படின்றதுக்காக தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் கண்டு கொண்டு போவாங்க.
ம்.
அது நிறைய பேர் இருக்குது. இவன் என்ன வெங்காயம் போடுங்கண்ணா, இவனே ரவுடி பையன், இவனுக்கு எதுக்கு சிறப்பு தரிச சிறப்பு தரிசனம் அவனுக்கு? இதுக்கு இவனுக்கு ஏன் வந்து விஐபி தரிசனம் கொடுக்குறீங்க?
அவர் மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கனால.
மாநில சிறப்பு படைன்னா வந்து இந்தியாவில் வந்து மிகப்பெரிய போஸ்டிங்க. திமுகவில் இவன் ஒரு ரவுடி பையன், அதுவும் ஏவா வேலுன்ற ஒரு இன்னொரு மா அக்யூஸ்டாக வரப்போகிற மந்திரிக்கு எடுபிடி வேலை பார்க்குறவன், பல்வேறு விதமான கில்மா வேலை பார்த்து கொடுக்குறவன் இவன். இவனுக்கு என்ன மரியாதை அவனுக்கு? இவன் இவன் வந்து இவனுக்கு இவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்தீங்கன்னா சரி ரைட்டு, ஏதோ வந்துட்ட திமுக உட்கட்சி பிரமுகர், இவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் வந்து அந்த அந்த அறங்காவல் குழு தலைவர்.
ஜீவானந்தன். ம்.
இவனுக்கெல்லாம் தான் சொன்னேன், நீதிமன்றமே சொல்லியிருக்கு, இந்த மாதிரி திமுக காரனுக்கு பொறுப்புலாம் போடக்கூடாது. ஆன்மீகத்தினுடைய நாட்டம் உள்ளவர்கள், அந்த சமுதாயத்தை அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் மீது பற்று உள்ளவர்கள் இந்து சமுதாயத்தையும் சேர்ந்து பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பொறுக்கிகளாக திமுக பொறுக்கிகளாக பார்த்து வந்து கூப்பிட்டு வந்து அங்கே போய் போட்டுடுறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரி காந்திமதி என்கின்ற ஒரு பெண் காவல் ஆய்வாளர், அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பொதுமக்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன தப்பு இருக்குது? இது என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தாடா அந்த கோயிலுக்கு? அருணாச்சலர் சிவன் சொத்து குளம் நாசம்னு சொல்லுவாங்க. இவன் என்ன பண்ணுறாங்க, உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தையை சொல்லி அந்த அம்மாவை ஓங்கி கன்னத்தில் அடிக்கிறான்.
ம்.
அது சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாகிருக்கு. அந்த ஃபுட்டேஜ் தெரிஞ்ச உடனே இது விஷயம் எனக்கு தெரியுது. எனக்கு ஒரு நண்பர் உடனே தகவலை சொல்கிறாரு அந்த அறநிலையத்துறையிலேருந்து. உடனடியாக நான் அந்த விஷயத்தை நான் இருபத்தி ஏழாம் தேதியே நான் வந்து என்னுடைய எக்ஸ்தலத்தில் போடுறேன். போட்ட உடனே அன்றைக்கி நைட்டு வரையும் எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லை, ஆக்ஷனும் இல்லை, எந்த நடவடிக்கை எடுக்கலை, எந்த பத்திரிகைகளும் போடலை.
ம்.
பிறகு வந்து சரி எது கட்சிகளாவது கேட்கும் அப்படின்னு எல்லாரையும் டேக் பண்ணி பார்த்தேன், அதுவும் முடியல. நான் அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு முயற்சி எடுத்து டிஜிபி லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு, நீங்கள் எஃப்ஐஆர் போடலை இன்றைக்கி நைட் அவனை நான் அடுத்த கட்ட வேலைக்கு நீதிமன்றத்தை நாடுவேன்னு சொன்னதுக்கு பிறகு தான் வெடிகாலையில் அடுத்த நாள் இருபத்தெட்டாந்தேதி அவன் மேலே அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே எஃப்ஐஆர் போடுறாங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக. அதுவும் அந்த எஃப்ஐஆரில் இந்த உமன் ஹரஸ்மெண்ட்டு அது மாதிரி போட்டிருக்காங்க. ஒரு பெண் காவல் அதிகாரி தன்னுடைய பணியை செய்ய விடலை, அவளை வந்து பல பேர் பல ஆயிரம் லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி கன்னத்தில் அரைஞ்சிருக்கான். அவனெல்லாம் வந்து வெவ்வேறு விதமான five nought bar six two போட்டிருக்கணும். எந்த விதமான விஷயம் போடாமல் அவனை பெயிலபிள் செக்ஷனாகவே பார்த்து அவனை போட்டு இன்னைக்கு வரையும் கைது பண்ணாமே வச்சுருக்கானுங்க இந்த காவல்துறையில். அப்புறம் என்ன நீ காவல்துறைக்கு வந்து பெரிய மக்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு கா வந்து ஆஹா ஓஹோ நான் வந்தால் யார் தப்பு பண்ணாலும் நான் கேள்வி கேட்பேன்னு முதலமைச்சர் வந்து சொல்லிட்டு இருப்பார். இப்போ எங்கே போச்சு அந்த விஷயம்?
இந்த பெண் காவலர் சைட்லேருந்து அவங்க எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல.
எங்கள் அரசு அதிகாரிகளை பொறுத்தவரையும் அடிமை வாழ்க்கை வாழ்கிறவங்க பிரிட்டிஷ் ஆளுற காலத்துலேருந்து அப்படி தான் வச்சுருக்கானுங்க இன்னைக்கு வரையும். இந்த காவல்துறை அதிகாரி உண்மையாகவே என்ன பண்ணிருக்கணும், ஓங்கி அவனை திரும்ப அற விட்டுட்டு வேலையே போடாமல் இதுன்னு சொல்லி வந்திருக்கணும். அதை விட்டுட்டு இந்த அம்மாவை வந்து மிரட்டிட்டானுங்க அரசியல்வாதி. ஏன்னா பொதுமக்களுக்கும் அது கீழே வேலை செய்ய காவலர்களுக்குமே ஒரு பயம் வந்துருச்சுங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க நான் சொல்கிறேன், ஒரு பயம் காவலர்கள் இனிமேல் ஓட்டு போட மாட்டான் திமுகவுக்கு. இது மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்கே ஒருத்தர் விருகம்பாக்கத்தில் இந்த அவன் ஒரு குடிகார பையன் பிரபாகர் ராஜான்னு ஒரு எம்எல்ஏ, அவன் அப்படி தான் வந்து அந்த காவலர் பாதுகாப்பில் இருந்தாங்க. அதுவும் பெண் ஒரு பெண்மணி வந்து நம்ம மகளிர் சம்மந்தப்பட்ட பெண்மணி அந்த கனிமொழி அவர்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக வராங்க. அந்த கூட்டத்தில் தண்ணியை போட்டுட்டு அந்த பிரபாகரனுக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள் அந்த பெண்ணுடைய இடுப்பை கிள்ளி அவளை தொடாத இடங்களில் தொட்டு அவளை சித்திரவதை பண்ணீங்க. அந்த திமுக ஆட்சிக்கு வந்தாவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றது இவனுங்க தேர்தல் அறிவிக்கல தான் பாதுகாப்புலாம் கொடுப்பானுங்க திமுக காரனுங்க. ஆனால் நிஜத்திலேயே வந்து அந்த பாதுகாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த முதலமைச்சருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமான பேரை உருவாக்கணும்னு சில அதிகாரிகள் சுற்றிட்டே இருக்கிறானுங்க. இந்த போன்ற காவலர்கள் பாருங்க, நீங்கள் நல்லா வச்சுக்கிங்க நம்மளை. அதாவது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், கோடி கண்கள் உறங்கியிருக்க இரவு நேரங்களில் நம்ம பொதுமக்களாக பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கண்கள் உறங்கியிருக்க சில அன் சில ஆயிரம் கண்கள் மட்டும்தான் விழிச்சிருக்குது. அதுதான் காவலர்கள். அவனையும் இப்படி ஒரு சித்திரவாதிக்கு உள்ளாக்கி அவனை இப்படி ஒரு கொடுமையை உருவாக்கி பப்ளிக் முன்னாடி அவனை வந்து அடிச்சிங்கன்னா எந்த காவலர் வந்து உங்களுக்கு வந்து நீதி கிடைக்கும்? பொதுமக்கள் அங்கே போக முடியும். காவலருக்கே நீதி இல்லை, காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கே நீதி இல்லை, இவன் எப்படா வந்து நமக்கு நல்லது செய்ய போகிறானுங்க அப்படின்னு கேட்பானா கேட்க மாட்டானா? எனக்கெல்லாம் தெரிஞ்சு அந்த அம்மையார் திரும்பி அடிச்சிருக்கணுன்றது தான் நான் சொல்லுவேன். அடிக்க அடி தான் தீர்வுன்னா அதிகாரிகள் வேலை போச்சுன்னா நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது. நிச்சயம் என்னை என்கிட்ட அணுகுனா நானே வாங்கி கொடுப்பேன் வேலை. ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு அயோக்கியத்தினா ரவுடி பையன் ஸ்ரீதரை இன்னி வரையும் கைது பண்ண முடியல. அதுக்கு அந்த கார்த்திகேயன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கான். அவன் மந்திரி வீட்டில் போய் எடுப்பு வேலையும் வந்து அவனுக்கு வந்து பலான வேலையும் பண்ணி கொடுத்துனுக்குறான். அவனை வந்து இன்ன வரையும் அந்த எஸ்பியாக வச்சுன்னுக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்தா அசிங்கமாக தெரில.
இதெல்லாம் டிஜிபிக்கு தான் சொன்னேன், டிஜிபிக்கு ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு கைகளை கட்டி போட்டு வச்சுருக்கு. காவல்துறை கைகள் கட்டி போட்டுச்சுன்னா கட்டுப்போட்டு கட்டுப்படுத்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் பொதுமக்கள் நிம்மதியாக திரும்ப முடியாது, உறங்க முடியாது, நிம்மதியாக நடமாட முடியாது. இதெல்லாம் இன்னும் போக போக நீங்கள் இந்த மக்கள் ஓட்டு போட்டு திமுகவுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பரிசை நீங்கள் பெற்று தான் ஆகணுன்றதான் என்னோட தெரியும்.
சரி, இப்போ நீங்கள் எக்ஸ்தலத்தில் போட்டீங்க, இப்போ அண்ணாமலை அவர்கள் போட்டாங்க. இப்போ வந்து இவங்க ஸ்டெப்ஸ் எடுக்கணுன்ற தேவையில்லை, நீங்கள் போட்டீங்க, அதில் எந்த ஒரு இதுவும் வரல நீங்கள் சொல்லியிருந்தீங்க, கேஸ் இது பண்ணாங்க, நான் அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னு. அப்போ ஏன் அந்த பெண்மணி அவர்களை போய் அண்ணாமலை அவர்கள் போய் அணுகி அவங்க கிட்ட சொல்லி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணால் இன்னும் ஃபாஸ்ட்டாக அதோட ப்ரொசீடிங்ஸ் போகும்ல சார்?
அண்ணாமலையை அணுகிறார், அணுகலை, இல்லை உண்மையாக நடந்த சம்பவம்ன்றது சிசிடிவி ஃபுட்டேஜை ஒப்படைக்கணும்னு சொல்லணும். எனக்கு அண்ணாமலையே பல வருத்தங்கள் உண்டுங்க. ஆனால் என்னுடைய கருத்தை நான் தெரியுமா சொல்லணும்.
ம்.
ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரையும் சொன்னக்கூடிய எந்த விஷயத்தையும் திரும்ப ரிப்பீட் பண்ணதாகவே எனக்கு சரித்திரமாக தெரியல. பிஜிஆர் எனர்ஜின்னு ஒரு விஷயம் இருந்துச்சு.
ம்.
எங்கிட்ட மெட்டீரியல் மு முழுமையான மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட மெட்டீரியல் எல்லாமே பேசினார். இன்றைக்கி என்ன ஆச்சு, எங்கே வந்துச்சு மேட்ரு? பிஜிஆர் எனர்ஜி என்ன மூடி மறைஞ்சிச்சா? வந்தால் இல்லை அப்படியே தீர்வு ஏற்பட்டுச்சா?
ம்.
அடுத்தது டேவிட்சன் தேவாசுரம் போலி பாஸ்போர்ட்டில் பேசுனீங்க. இப்போ என்னாச்சு? மூடி முளைக்க இப்போ எல்லாம் பெட்ரோல் பேசப்பட்டுச்சா? இப்படி பல்வேறு விஷயங்களை நான் வந்து கண்டிப்பாக அவரை நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும்.
ம்.
எனக்கு வந்து அண்ணாமலை செயல்பாடுகள் வந்து இப்போ வர வர திருப்திகரமாக இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் மாறுது.
ம்.
அது அது எப்படி முடியுது, என்னத்தில் நடக்குதுன்னு தெரியல.
ம்.
அதை கண்டிப்பாக மாநில அரசு உற்றுநோக்கி பார்த்தா தான் தெரியும். இது இருந்தால் பொதுமக்கள் பிஜேபி ஏற்றுக்க மாட்டாங்க. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபியோட வளர்ச்சி வந்தது உண்மை, எல்லாத்தையும் நம்ம ஒத்துக்கிறோம்.
ம்.
ஆனால் இது போன்ற சம்பளம் ஏன் இன்னொரையும் மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்றது ஒரு கேள்வி எழும்புமா எழும்பாதான்.
ம். ஆமா.
ஸோ அண்ணாமலை என்பவர் வந்து இது போன்ற செயல்பாடுகளை நேரடியாக களத்துக்கு போக மாட்டாங்கங்க. இவங்களுக்கெல்லாம் என்னென்னா அரசியலாக்கிறதுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை மட்டும் தான் பண்ணுறாங்க. அதை நான் அதான் சொல்லுவேன்.
ம்.
அது நீங்கள் ஆதரவான டிவியாக இருந்தாலும் ஆதரவு இல்லாத டிவியாக இருந்தாலும் அதை பற்றி கவலை கிடையாது. என்னுடைய கருத்தை நான் ஓங்கி சொல்லி தான் ஆகணும். அண்ணாமலை ஏற்றுக்காரா ஏற்றுக்கொள்ள இல்லை, பொதுமக்களுக்கு தெரியும் நான் பண்ணியிருக்கிற விஷயம் சரியாக உண்மையா இல்லையான்றது.